வணக்கம் நண்பா. வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்லுவாங்க. ஆனா நிஜத்துல வாழ்க்கை ஒரு ஏணி. நீ மேல ஏறுறியா இல்ல கீழே இறங்குறியான்னு உன்னோட பழக்கங்கள் தான் முடிவு பண்ணுது. இன்னைக்கு நான் இருக்கிற நிலைமைக்கு நான் காரணம் இல்லைன்னு நீ நினைச்சா உன்னால என்னைக்குமே மாற முடியாது. ஆனா என் வாழ்க்கைக்கு நான் தான் பொறுப்புன்னு நீ ஒரு முடிவு எடுத்தா இந்த நொடியே உன் மாற்றம் ஆரம்பமாயிடுச்சு. அடுத்த ஒரு மணி நேரம் உன் வாழ்க்கையோட 10 தூண்களை நம்ம மாத்த போறோம். தயாரா? அந்த 10 ரகசியங்கள். 1. பிரம்ம முகூர்த்தத்தின் ரகசியம், த 5 AM rule. முதல் விஷயம், உன் விடியல். சூரியன் உன்னை எழுப்பக்கூடாது, நீ சூரியனை எழுப்பணும். அதிகாலை 5 மணி பிரபஞ்ச கதவுகள் திறந்திருக்கும் நேரம். அந்த நேரத்துல நீ போனை தொடாம உன் மூச்சை கவனிச்சா அந்த நாள் உன்னோடது. 2. தகவல் விரதம், Digital fasting. 2026ல நாம் அதிகமா சாப்பிடுறது சோறு இல்ல, தகவல். காலையில இருந்து இரவு வரை எதையாவது பார்த்துக்கிட்டே இருக்கோம். வாரத்துல ஒரு நாள் digital fasting இரு. போனை அணைச்சிட்டு உன் மனசோட பேசு. அங்கதான் மகா ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கு. 3. வாலறிவன் காட்டும் மௌனம், the power of silence. Valluvar சொன்ன அந்த அடக்கம் உன்னை உயர்த்தும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது 1 மணி நேரம் மௌனமாறு. சத்தம் இருக்கிற இடத்துல குழப்பம் இருக்கும், மௌனம் இருக்கிற இடத்துல தெளிவு இருக்கும். 4. NO சொல்ல கத்துக்கோ, the power of NO. அடுத்தவங்களை திருப்திப்படுத்த உன்னோட நேரத்தையும் உழைப்பையும் வீணாக்காதே. உனக்கு பிடிக்காத விஷயத்துக்கு தைரியமா இல்லைன்னு சொல்லு. உன் எல்லைகளை நீதான் தீர்மானிக்கணும். 5. உடல் எனும் கோயில், பிசிக்கல் ஆல்கமி. உன் உடம்பு ஒரு இயந்திரம் இல்ல, அது ஒரு கோயில். உயிர்ச்சத்துள்ள உணவுகளை சாப்பிடு. வேர்வை வர்ற அளவுக்கு உடற்பயிற்சி செய். உன் உடல் சுறுசுறுப்பா இருந்தாதான் உன் அறிவு கூர்மையாகும். 6. 1% வளர்ச்சி, கண்டினியூஸ் லேர்னிங். நேத்திருந்ததை விட இன்னைக்கு 1% சிறப்பா மாறு. ஒரு புஸ்தகம் படி, ஒரு புதிய கலை கத்துக்கோ. தேங்கின கொட்டை அழுகிடும், ஓடுற ஆறு தான் தெளிவா இருக்கும். ஓடிக்கிட்டேரி. 7வது நன்றி உணர்வு, த gratitude frequency. உன்கிட்ட இல்லாததை நினைச்சு வருத்தப்படாம இருக்கிற விஷயத்துக்கு நன்றி சொல்லு. நன்றிங்கிறது ஒரு மந்திரம். நீ எப்போ நன்றியோடு இருக்கியோ அப்போ பிரபஞ்சம் உனக்கு இன்னும் அதிகமா கொடுக்கும். 8. தனிமை ஒரு வரம், சாலிட்யூட் வெர்சஸ் லோன்லினஸ். தனிமையை பார்த்து பயப்படாதே. தனிமையில தான் நீ உன்னை சந்திக்க முடியும். கூட்டத்தோட ஓடுறவன் கூட்டத்தோட காணாம போயிடுவான். தனியா நடப்பவன் தான் புதிய பாதையை உருவாக்குவான். 9வது கர்ம வினை ரகசியம், law of cause and effect. நீ எதை விதைக்கிறீயோ அதை தான் அறுப்பாய். மத்தவங்களுக்கு நல்லது செய், அது உனக்கு திரும்பி வரும். உன் எண்ணங்கள் தான் உன் செயல்களா மாறுது, உன் செயல்கள் தான் உன் விதியா மாறுது.
10. சரணாகதி, சரண்டர் டு the universe. உன் முழு உழைப்ப கொடு, ஆனா முடிவை அந்த பேரறிவு கிட்ட விட்டுடு. நடப்பவை அனைத்தும் நன்மைக்கேன்னு ஒரு சரணாகதி நிலை உனக்குள்ள வந்தா அப்புறம் உனக்கு பயமே இருக்காது. நண்பா, இந்த 10 விஷயத்தையும் உன் வாழ்க்கையில கொண்டு வந்து பாரு. நீ ஒரு பழைய மனிதனா இந்த வீடியோவை பார்க்க ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனா முடிக்கும் போது நீ ஒரு புதிய மனிதன். மாற்றம் உன் கையில. ஆதியும் அந்தமுமாய் உன்னோடு நான். இந்த வீடியோ உன் வாழ்க்கையில ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தினாலும் அதுதான் என்னோட வெற்றி. விழிப்போடு இரு, விதியை மாற்று.